நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுடைய நீர்வளத்துறை அமைச்சரும் திமுகவுடைய மூத்த உறுப்பினரும் தமிழ்நாட்டில் பத்து முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திமுகவுடைய முக்கிய தலைவருமான மாண்புமிகு மரியாதைக்குரிய duraimurugan அவர்கள் வீட்டில் ரெண்டாவது முறையாக ரெண்டாவது நாளாக அமலாக்கத்துறை போட்டு பொளந்து கொண்டிருக்கிறது. திமுகவுடைய மூத்த அமைச்சர் duraimurugan, அவருடைய அன்பு மகன் வேலூருடைய பாராளுமன்ற உறுப்பினர் கதிர்ஆனந்த் சம்பந்தப்பட்ட பத்துக்கும் மேற்பட்ட இடங்கள்ல அமலாக்கத்துறை நேற்று காலை ரெய்டுக்கு தொடங்கினாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது அதிகாரிகள் துப்பாக்கி ஏந்திய துணை இராணுவத்துடைய உதவியோடு இந்த ரெய்டை ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்காங்க. பொதுவாக ரெய்டுக்கு வரக்கூடிய அதிகாரிகள் வந்து இந்த கள்ளச்சாவி போடுறவன், அதே போல் வந்து கொஞ்சம் ஸ்பேனரு, திருக்குழி இதெல்லாம் கொண்டு வருவாங்க, டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வருவாங்க, ஃபைல் கொண்டு வருவாங்க, இதைத்தான் கொண்டு வருவாங்க. ஆனால் முதல் முறையாக அமலாக்கத்துறை கடப்பாறையை கொண்டு வந்திருக்கு. பெரிய கடப்பாறையாக கொண்டு போகிறாங்க. என்னடா கடப்பாறையை கொண்டு போகிறாங்கன்னு பார்த்தா உள்ளுக்குள்ள மூணு ரூமை பூட்டி வச்சிருக்காங்களாம். பூட்டில் மட்டும் விட்டுருவோமாடா, பூட்டின வீட்டை பொழந்துக்கிட்டு போவோம்டா அப்படின்னு சொல்லி பூட்டின வீட்டை கடப்பாறையை வச்சு உடைச்சி லாக்கரை திறந்து எக்கச்சக்கமான ஆவணங்களை அமலாக்கத்துறை இது வரைக்கும் கைப்பற்றியிருக்கிறது. எதுக்காக இந்த ரெய்டு? நீர்வளத்துறை அமைச்சர் duraimurugan பத்து முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் போட்டியிட்ட பன்னெண்டு தேர்தல்களில் பத்து தேர்தல் வெற்றி பெற்றவர். காட்பாடியில் மட்டுமே கிட்டத்தட்ட எட்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர். தொடர்ச்சியாக ஏழு முறை காட்பாடியில் வெற்றி பெற்ற ஒரு எம்எல்ஏ, தமிழ்நாட்டில் மூன்று முறை அமைச்சராக இருந்திருக்காரு. இப்பொழுது நீர்வளத்துறை, சிறு பாசனத்துறை, ஆளுநர் மற்றும் அமைச்சகம், கனிம வளம், சுரங்கத்துறை, கடவுச்சீட்டுகள் உள்ளிட்ட துறைகளை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் எங்கே மண் அள்ளணும், எங்கே மலையை உடைக்கணும், இந்த எம் சாண்டு, கல் குவாரி, கிரானைட்டு, மார்பிள்ஸு எதுவாக இருந்தாலும் தலைவனை தாண்டி நடக்காது. தலைவன் இல்லாமல் நடக்காது, பிசுறு இல்லாமல் பண்ணி கொடுத்துருவாப்புல. அப்படிதான் வந்து ராமச்சந்திரன்கள், பல ஆறுமுக சாமிகள், பல ராசப்பாக்கள், அதே போல் வந்து பல கரிகாலன்கள் அப்படின்னு அவர் வந்து உருவாக்கியிருக்காரு. அந்த சாம்ராஜ்யத்துடைய மன்னனாக இருக்கக்கூடிய நீர்வளத்துறை அமைச்சர் duraimurugan, இதே போல் இந்த மணல் மாஃபியாக்கள் கரிகாலன், ராமச்சந்திரன், இந்த ராசப்பா, இவங்களுக்கு ரொம்ப நெருக்கமான க்ளோஸாக இருக்கக்கூடிய கதிர் ஆனந்த், இவங்க வீட்டை தான் இப்பொழுது ரெய்டு நடந்திருக்கு. இப்போ எதுக்குன்னு தெரிஞ்சிருக்குமே, தமிழ்நாட்டிலே அதிகமாக பணப்புழக்கம் இருக்கக்கூடிய துறை இந்த துறை. எந்த துறை? நம்ம துறை, திமுகவோட துறை. அந்த துறை கருணாநிதியுடைய செல்ல துறை, கருணாநிதியுடைய அன்பு துறை. அதனால அவருக்கு கிடைச்சது இந்த நீர்வளத்துறை. திமுக இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு தலைகளில் பெரிய தலை நம்ம duraimurugan. அதாவது பேரை சொல்றதுக்கு வேற கொஞ்சம் இதாக இருக்குது. ஏன்னா duraimurugan அப்படின்னாலே நக்கல் தான். அதுவும் திமுக இருக்க duraimurugan ரொம்ப நக்கல்.
மற்ற duraimurugan யாருன்னு உங்களுக்கு தெரியும். அந்த duraimurugan வந்து கருணாநிதி, கலைஞர் கருணாநிதிக்கிட்டே நக்கல் பண்ணக்கூடியவர், ஸ்டாலின் கிட்ட நக்கல் பண்ணக்கூடியவர், எல்லாருக்கிட்டையும் நக்கல் பண்ணக்கூடியவர், எந்த ஊடகத்தையும் கலாய்ப்பார். இந்த மாதிரி தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையில் வந்து வட்டாட்சியர் ஒருத்தர் சொல்லி வட்டாட்சியரை கொட்டாட்சியர் அப்படின்ட்டு போனார். அதே போல வந்து இப்போ சமீபத்தில் வந்து விஜய் வந்து தலைமை அலுவலகத்தில் கொடியேற்றிருக்காரு, அதை பற்றி நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க அப்படின்போது பறக்கும்போது பார்ப்பேன் அப்படின்னாரு. கொடியேற்றிருக்கிறதை எப்படி பார்க்குறீங்க, ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அதை எப்படி பார்க்குறீங்கன்னா பறக்கும்போது பார்ப்பேன்னாரு. ரஜினிகாந்த் வந்து இப்போ சமீபத்தில் ஒரு மேடையில் துரைமுருகன்லாம் வச்சுக்கிட்டு எப்படி வந்து கலைஞர் கருணாநிதி வந்து சமாளிக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லி பேசினார். அதெல்லாம் சமாளிக்கிறது கஷ்டம். இன்னொன்று அவரெல்லாம் வந்து மூத்த ஆள், பழைய காலத்து ஆள், அவரெல்லாம் இளையவங்களுக்கு வந்து வழிவிடணும் அப்படின்னு பேசுகிறாரு. உடனே duraimurugan அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி, அது மாதிரி சினிமாவிலையும் பழைய ஆட்கள் நிறைய இருக்காங்க, இப்போ வர இளைஞர்களுக்கு அவங்க வழிவிடணும்னு சொல்லி ரஜினி கவுண்டர் கொடுத்தாரு. ஒரே மேடையில் ரஜினிகாந்துக்கு கவுண்டர் கொடுத்து யார் எதிர் பேசினாலும் அதற்கு எதிர்கருத்து வைக்கக்கூடிய என்ன அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு ஒரு அவருடைய ஆக்ஷனு, அவருடைய ரியாக்ஷன்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒருத்தர் இப்போ நீங்கள் இந்த மாதிரியான எல்லாத்தையும் ஒரு சவடால் அணுகக்கூடிய என்னப்பா என்ன இப்படி அழுகிறவன் யாராக இருப்பான்? ரொம்ப நேர்மையாக இருப்பான். எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறவங்க நேர்மையாக தான் இருப்பாங்க. ஆனால் இவங்க நேர்மையாக இருக்காங்களா அப்படிங்கிறது அமலாக்கத்துறை ரெய்டே சான்று. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் போது வருமான வரித்துறை வந்து ரைடுக்கு வராங்க. ரைடுக்கு வரும்போது கதிரானந்துக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய பூஞ்சோலை சீனிவாசன், திமுகவை சார்ந்த ஒரு முக்கியமான புள்ளி. அந்த பூஞ்சோலை சீனிவாசன் அவருக்கு ஒரு உறவினக்கூடிய தாமோதரன், இவங்க வீடுகள் வந்து பதினோரு கோடி ரூபாயை வருமான வரித்துறை எடுத்துட்டு போறாங்க. அந்த வருமான வரித்துறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடுத்த அந்த பணத்தின் அடிப்படையில் தான் இப்போ ரெய்டு வந்திருப்பதாக சொல்றாங்க. ஏற்கனவே செந்தில் பாலாஜி ரெய்டு நடத்தி என்ன நடந்துச்சு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரெய்டுக்கு போனாங்க, கார் கண்ணாடி உடைக்கப்பட்டது, பெண்கள் அவமானப்படுத்தப்பட்டாங்க, ரெய்டுக்கு வந்த பெண்கள். அதில் அதிகாரிகள் டென்ஷன் ஆகி திருப்பி அமலாக்கத்துறை வந்தது, செந்தில் பாலாஜியை கைது செய்தது, டவுசர் நனைந்தது, ஹார்ட் அட்டாக் வந்தது, நெஞ்சு கிழிந்தது. கிட்டத்தட்ட ஒன்னே கால் வருஷம் புழல் ஜெயிலிருந்து உச்சநீதிமன்றத்தில் கெஞ்சி கதறி கூத்தாடி இப்போ வெளியே வந்து மீண்டும் சாராயத்துறை மதுவிலக்குத்துறை அமைச்சராக செந்தில் பாலாஜி ஆயிருக்காரு. இன்னொரு பக்கம் பொன்முடி வீட்டுக்கு ரெய்டு போனாங்க. அவர் கிட்டத்தட்ட அஞ்சு குவாரிகளை, செம்மண் குவாரிகளை முறைகேடாக நடத்தி பத்து கோடி இந்தோனேசியா கொண்டு போய் நூறு கோடியாக மாற்றிருக்காரு, சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் வீட்டிலேருந்து பல வெளிநாட்டு டாலர்களையும் பணங்களையும் வந்து அள்ளிட்டு போனாங்க. பொன்முடியும் அவருடைய மகனும் இப்போதைக்கு அமலாக்கத்துறை ரேடாரில் இருக்காங்க. அதே போல் ஏவாவேலு வீட்டில் ரெய்டு, அவருக்கு சம்பந்தப்பட்ட கல்லூரிகளில், அவர் மகன் சம்பந்தப்பட்ட கல்லூரிகளில் ரெய்டு நடத்தி இருபத்தி நாலு மணி நேரம் ஏவாவேலுவை குத்த வச்ச மணிக்கே உட்கார வச்சாங்க. அதுக்கப்புறம் ஜெகத்ரட்சக வீட்டில், திமுகவுடைய எம்பி ஜெகத்ரட்சகன் வீட்டில் ரெய்டு. இந்தியாவில் இல்லாத அளவுக்கு பிண வரையில பணத்தை பதுக்கி வச்ச ஒரே ஆளு ஜெகத்ரட்சகன் வெளியே தெரிஞ்சது. ஜெகத்ரட்சகன் சம்பந்தப்பட்ட நாற்பத்தெட்டு கல்லூரிகள், கல்வி குழுமங்கள், இது எல்லாத்தையும் பற்றின செய்திகளும் தமிழ்நாடு முழுக்க வெளியே வந்தது. இந்த திமுகவுடைய ஊழல் மாஃபியா குறித்து திமுக ஆட்சியிலேயே அவர்கள் முகத்திரை கிழித்து எறியப்பட்டது. இவங்க எல்லாருமே வருமானத்தை அதிகமாக சொத்து சேர்த்திருக்காங்க, சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தை ஈடுபட்டிருக்காங்க, முறைகேடாக நடந்திருக்காங்க. திமுக ஆட்சி ஒரு ஊழல் ஆட்சி என்பதற்கு செந்தில் பாலாஜி, பொன்முடி, ஏவாவேலு, ஜெகத்ரட்சகன் வீட்டில் நடந்த ரெய்டு சான்று. இப்பொழுது இந்த நம்ம duraimurugan சித்தூர் தாண்டா வேலூர் பார்டர் வரைக்கும் எங்க திரும்பி இது எங்க அப்பா வீட்டு சொத்து அப்படின்னு கதிர் கதிரானந்தால சொல்ல முடியும். அந்த அளவுக்கு தமிழ்நாடு பார்டர்ல கால் வச்ச உடனே லெப்ட்ல உடனே அவங்க கல்லூரி ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு கல்லூரி, ரெசார்ட்டு, ஹோட்டல்ஸு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட ரெசார்ட்டுகள், ஹோட்டல்ஸ் வந்து duraimurugan சம்பந்தப்பட்ட குடும்பங்களுக்கு உண்டு வேலூர்ல. வேலூர்ல ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வேலூர் சிஎம்சியில் லூப்பின் நிறுவனத்தின் சார்பாக, ஃபார்மா கம்பெனி சார்பாக ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்தது. அதுக்கு இந்தியா முழுக்க பல்வேறு மருத்துவர் வந்தாங்க. அப்போ அந்த மருத்துவர்களுக்கு வந்து இந்த ஹோட்டலை ஸ்டே பண்ணுற அந்த பொறுப்பு வந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அப்போ நான் என்னுடைய மேனேஜர்லாம் போயிருந்தோம் லூப்பினில் வேலை பார்க்கும்போது. அப்போ தான் சொன்னாங்க, எந்த ஹோட்டலுக்கு போனாலும் இது வந்து duraimurugan அமைச்சர். அப்போ வந்து ஒரு முன்னாள் அமைச்சர், அது அதிமுக பீரியடு ரெண்டாயிரத்தி பதினொன்னுடைய இறுதி, முன்னாள் அமைச்சர் துரைமுருகனுடைய இது ரெசார்ட்டு, முன்னாள் அமைச்சர் துரைமுருகனுடைய ஹோட்டலு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட ஹோட்டல்ஸ், ரெசார்ட்ஸு, காலேஜ், ஸ்கூலு, அப்போ ஒட்டுமொத்தமான வேலூர், காட்பாடி இந்த பகுதிகளை என்ன சொல்றது ஆக்கிரமித்து வைத்திருக்கக்கூடிய ஒரு குறுநில மன்னன் போல இருக்கக்கூடியவர் தான் இந்த duraimurugan. duraimurugan வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவர் மீது இருந்தாலும் கூட இந்த கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி தான் இது வரைக்கும் போய் கொண்டிருந்தார். ஆனால் இந்த அமலாக்கத்துறையின் இந்த வழக்கு என்பது கையுங்களவுமா பிடிக்கப்பட்ட வழக்கு. பதினோரு கோடி ரூபாய் கையும் களவுமாக கதிரானந்திற்கு கதிரானந்திற்காக வாக்கு கொடுப்பதற்காக பிடிக்கப்பட்ட வழக்கு. அதனால தான் அந்த தேர்தலையே தேர்தல் ஆணையம் ரத்து பண்ணுது. ரத்து பண்ணி மீண்டும் தேர்தல் வச்சாங்க. மீண்டும் கதிரானந்த் நின்னாரு, மீண்டும் பணம் கொடுத்தாரு, மீண்டும் வேலூர்ல வெற்றி பெற்றாரு, மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போட்டிட்டு மீண்டும் அவர் வெற்றி பெற்றார். பணத்தை கொடுத்து வாங்கிட்டாங்க. ஆனா அந்த பதினோரு கோடி வழக்கு தான் இப்பொழுது ரெய்டாக மாறி இருக்கிறது. இதுல தான் நேற்று பார்த்தா சித்தூர் தோண்டா காட்பாடி துரைமுருகன் மோதனா டெட் பாடி அப்படின்னு ஒருத்தன் முழக்கம் போட்டிருக்கான். யாரா அவன், தூக்குடா அவனை அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் அமலாக்கத்துறை ரெய்டு நடந்துருக்கு, இன்னும் பார்த்தா கொசு மருந்து புகையை போட்டுருவாங்க. மகனே இந்த கொசு மருந்து புகையை போட்டு விட்றேன்டா, இந்த கேப்பில் ஏதாவது டாக்குமெண்ட்டை கடத்தி கொண்டு போயிடணும்னு சொல்லி கொசு மருந்து புகையை போட்டிருக்காங்க, வெளியே முழக்கம் போட்டிருக்காங்க. நாங்கள் உள்ள விட மாட்டோம், அப்ப நீங்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகளும் கன்ஃபார்ம் பண்ணணும், உங்கள் ஐடி கார்டை காட்டுங்க. செந்தில் பாலாஜியுடைய வகைராக்கள் பண்ண மாதிரி இங்கேயும் பண்ணலான்னு பார்த்துருக்காங்க. அவங்க எல்லாம் தெளிவாக வந்து ஐடி கார்டை காட்டிட்டு முறைப்படி ட ஆவணத்தோடு வந்து இந்த ரெய்டை ரெண்டாவது நாளாக நடத்தி கொண்டிருக்காங்க. இந்த ரெய்டின் முடிவில் கதிரானந்திற்கு ஒரு பெரிய செக் வைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சோர்ஸ் சொல்லுது.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.